அதாவது களுவாஞ்சிக்குடி பிரதான வீதியிலிருந்து உள்ளே செல்லுகின்ற வீதியான சர்ச் ரோட் என்கின்ற இந்த வீதிக்கு மின்சார, அதாவது மின்குமிழ்கள் பொருத்த வேண்டும் என்பது தொடர்பாக களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த கிறிஸ்டி தேவான கிறிஸ்டி தேவானந்த் என்கின்ற ஒரு இவரை பற்றி சொல்வதாக இருந்தால் ஒரு தமிழ் உணர்வாளன், அதே போன்று பல சமூக பற்றுடையவர் சமூக பற்றுடையவன். அவர் அந்த ஏதோ ஒரு பதிவில் கருத்திட்டிருந்தார். அதாவது கோட்டைக்கல்லாரிலே அதாவது அப்பம் சுடும் இடத்தில் மின்சாரம் போட்டது தொடர்பாக அவர் அதை பாராட்டியதுடன் இதே போன்று களுவாஞ்சிக்குடி சர்ச் ரோட்டுக்கும் மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் இந்த காணொலியை பதிவு செய்து செய்கின்றேன். அதே போன்று அவர் குறிப்பிட்டிருந்தார், இந்த வீதியிலே அதாவது கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்று உள்ளது, அதே போன்று கல்வி நிலையம் ஒன்று உள்ளது, எந்த நேரம் இருட்டுக்காடாக இருக்கின்றது. ஆகவே நீண்ட நாட்களாக கிரவல் வீதியாக இருந்து பின்புதான் இந்த வீதியானது தார் வீதியாக புனரமைக்கப்பட்டது என்று குறிப்பிட்டதுடன் இதை தார் வீதியாக மாற்றியது யார் என்பதையும் மறைக்காமல் அவர் தனது மனதிலிருந்து அதாவது அழகாக பதிவிட்டிருந்தார். இந்த தார் வீதி எவ்வாறு வந்தது என்பதையும் பதி பதிவிட்டிருந்தார். அவ்வாறு நீண்ட காலமாக கிரவல் வீதியாக இருந்தது தார் வீதியாக மாறியது. தற்போது உள்ள மின்சார இணைப்பு இல்லை, மின்சாரம் இல்லை, மின்குமிழ்களில் இந்த வீதி இருட்டுக்காடாக காணப்படுகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் தான் இந்த காணொலியை நான் தற்போது பதிவு செய்கிறேன். கிறிஸ்தவ தேவாலயம் காணப்படுகின்றது. அதிகளவானோர் பயணம் செய்கின்ற ஒரு வீதி. ஆகவே கிறிஸ்து தேவானந்தர் அதாவது இந்த கோட்டைக்கல்லாரிலே அப்பம் சுட்டு எடுக்க விற்கும் இடத்தில் மின்குமிழ் பொருத்தப்பட்டதை வாழ்த்து தெரிவித்தது மாத்திரமல்ல, இந்த சர்ச் ரோட்டுக்கும் ஒரு மின்சாரம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா என்கின்ற போது போட்டிருந்தார். அதன் வகையில் இந்த காணொலி பரவுகிறது. அதாவது பார்க்கின்ற போது இங்கே எல்லாம் இரு மருங்கிலும் பற்றைக்காடுகள் காணப்படுகின்றது. இருள் சூழ்ந்த இடம். தற்போது இடத்திலே வந்து ஒரு கல்வி நிலையம் இருக்கின்றது. அதிகளவான மாணவர்கள் அதாவது ஆறு மணிக்கு பின்பு தாங்கள் கல்வி நிலையங்களிலிருந்து வெளியேறுகின்ற போதும் இந்த வெளிச்ச வெளிச்சமில்லை. ஆகவே நிச்சயமாக இந்த இடத்துக்கு மின்சாரம் தேவை என்பதை அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தன.
ஆகவே இந்த சர்ச் வீதியால் செல்லுகின்ற போது தான் பிரதான வீதியாக வருகின்றது. எங்கு பார்த்தாலும் காடுகளாகவே காணப்படுகின்றது. இவ்விடத்தில் பிரதான வீதியிலிருந்து வீதி முடியும் வரையில் எங்குமே மின்சார மின்குமிழ்கள் ஒளிரவில்லை. எனவே கிறிஸ்டி தேவானந்த் சமூக சிந்தனையாளன், சமூக பற்றாளன், தமிழ் உணர்வாளன் விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் அவர்கள் இதற்கு நிச்சயம் மின்குமிழ்களை ஒளிர வைப்பார் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபைக்குட்பட்ட பிரதான வீதியிலிருந்து களுவாஞ்சிக்குடியினுள் செல்கின்ற சர்ச் ரோட், தேவாலய வீதி சர்ச் ரோட்டிற்கு மின்சாரம் வழங்குவது தொடர்பாக ஆராய்வோம்.